Hi friends, welcome to SHALU'S KITCHEN. இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு தக்காளி பிரியாணி தான் செய்ய போகிறோம். இது பிக்னஸ்க்கான ரெசிபி. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் கொடுத்து விடலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஹோல் கரம் மசாலா, அதாவது பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு நல்ல வாசத்துக்காக போட்டு நம்ம நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். 2 வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா பிங்கிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் இப்போது நான் 2 டீஸ்பூன், அதாவது கையில் இருக்க அந்த உடன் கரண்டியில் 2 டீஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நீங்கள் டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் 4 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 4 தக்காளியை நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் பிரியாணியில் அங்கங்கே சின்ன சின்ன பீசஸ் நமக்கு தெரியணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்தூள், அதாவது நம்ம சக்தி காரத்தூள் இருக்கு இல்லையா, அதுதான் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த காரத்தூள் வேணாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். டேஸ்ட்டுக்கு பார்த்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கிறேன். நல்லா இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு நமக்கு என்னென்ன ஃப்ளேவராக கொடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் சேர்த்துக்கலாம். இங்கே தயிர் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒமானில் ரொம்பவே கெட்டியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுதான் நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட தயிர் இல்லைன்னா நீங்கள் எலுமிச்சை சாறு கூட சேர்த்துக்கலாம். கேட் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர்னால் 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். 2 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நான் இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது தக்காளி நல்லா நமக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 3 டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர்னு பதத்துக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் விசில் போட்டுடலாம். பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 விசில் கொடுத்து நம்ம இறக்கிக்கலாம். இப்போ எனக்கு 2லேருந்து 3 விசில் வந்துருச்சு. இப்போ நான் ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், சூப்பராக நல்லா குக்காகி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் அதை மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி. இதில் எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணல. பிகினர்ஸ் தாராளமாக செய்யலாம். பேச்சுலர்ஸும் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கும் நீங்கள் இந்த பிரியாணியை செஞ்சு கொடுக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் இதில் குறைவாக இருக்கும். பச்சை மிளகாய் நம்ம அந்தளவுக்கு சேர்க்கல. ஸோ இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக தயிர் வெங்காயம் வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக டேஸ்டான ஒரு தக்காளி பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த பிரியாணியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.